நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். முரன்ற மிகப்பெரிய அரக்கன் தேவர்களையும் முனிவர்களையும் கடுமையா துன்புறுத்திட்டு வந்திருக்கான். அந்த கொடுமையின் துயரத்தை தாங்காமல் அவனிடமிருந்து தங்களை காப்பாற்றும்படி மகாவிஷ்ணுவிடம் தேவர்களும் முனிவர்களும் முறையிட்டிருக்காங்க. அனைவரையும் காக்கும் பொருட்டு மகாவிஷ்ணு அந்த அசுர அரக்கன் முரனுடன் போரிட்டு வெற்றி பெற்றிருந்திருக்காரு. அதன் பின்னர் மகாவிஷ்ணு ஒரு குகையில் சென்று ஓய்வெடுக்க இதை பார்த்து தோல்வியின் விரக்தியில் இருந்த முரன் விஷ்ணு பகவானை கொல்ல ஒரு வாளை ஓங்கியபடி வந்திருக்கான். அப்போது விஷ்ணு பகவானின் உடலில் இருந்து ஒரு சக்தி வெளிப்பட்டிருக்கு. அந்த சக்தி பெண் வடிவம் எடுத்து முரனுடன் போரிட்டு வெற்றியும் பெற்றிருந்திருக்கிறாள். இந்த போர் நடந்த நாள் ஒரு ஏகாதசி நாள். அதனால் இந்த பெண்ணுக்கு ஏகாதசி என பெயர் சூட்டப்பட்டது. இந்த ஏகாதசி நாள்ல தன்னை வழிபடுவோருக்கு வைகுண்டத்தில் பதவி அளிப்பதாக விஷ்ணு பகவான் வரமளித்திருக்கார். இதனாலதான் இந்த தினத்தை வைகுண்ட ஏகாதசிங்கிற பேர்ல மிக சிறப்பா நாம கொண்டாடிட்டு இருக்கோம்.